Hello viewers, welcome to the channel. இன்னைக்கு TNPSC 2025 புதுசாக எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக term 3, அதாவது 6th Tamil term 3ல இயல் 1, இயல் 2, இயல் 3 book back questions ஒரே வீடியோவாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே 6th term 1ல இதே மாதிரி book back questions இயல் 1, இயல் 2, இயல் 3 தனித்தனியாக வீடியோ பார்த்தாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு பார்க்கலாம். இயல் 1 புதுமைகள் செய்யும் தேசம் எது? இல்லை ஃபஸ்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா பாரதம் அன்றைய நாற்றாங்கால் புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்குறோம். சொல்லும் பொருளும், மெய் உண்மை, தேசம் நாடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது எது? விடை ஆப்ஷன் ஏ சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் ஏ நூல் பிளஸ் ஆடை. எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? விடை ஆப்ஷன் டி எதிர் ஒலிக்க. தமிழ்நாட்டில் காந்தி செகண்ட் யூனிட். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? விடை ஆப்ஷன் பி மதுரை. காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? விடை ஆப்ஷன் சி உவேசா. பொறுத்துக்க பார்ப்போம். இலக்கிய மாநாடு, தமிழ்நாட்டு கவிஞர், குற்றாலம், தமிழ் கையேடுன்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பார்த்தீங்கன்னா இலக்கிய மாநாடு சென்னை, தமிழ்நாட்டு கவிஞர் பாரதி, குற்றாலம் அருவி, தமிழ் கையேடு GU Pope. வினாக்களுக்கு விடை எழுதுக. ஒன்லைனர் கொடுத்துருக்காங்க. இதையே உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து கேட்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? விடை வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? விடை பாரதியார். வ.உ.சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? பாரதியார். வ.உ.சி அவர்களின் பன்முகத்தன்மைகள் யாவை? வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர்.
வஉசி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? தமிழ் மற்றும் ஆங்கிலம். இதுவே உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது உருது தமிழ் இல்லை ஆங்கிலம் உருது இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அகரவரிசைப்படுத்துக. பெண்கள் பாரதம் புதுமை பீலி பேருந்து பூமி பழங்கள் பொதுக்கூட்டம் பையன் போக்குவரத்து பின்னிரவு. ஸோ அகரவரிசைப்படி பார்த்தீங்கன்னா பா பா பி பி பூ பூ பே பே பை போ பூ இந்த ஆர்டரில் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கலைச்சொல் அறிவோம். இது அப்படியே 10th standard புக்கில் உள்ள மொத்த கலைச்சொல் அறிவோமும் ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய் உணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. இயல் 2 எல்லாரும் இன்புற பராபரக்கண்ணி சொல்லும் பொருளும் பார்க்கலாம். தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மை அருக்கு சான்றோர்க்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருள், பணி தொண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏற்கனவே பார்த்த ஏவலும் தொண்டு தான், பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தம் பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? விடை ஆப்ஷன் ஏ தம் உயிர். இன்புற்று பிளஸ் இருக்கை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? விடை ஆப்ஷன் ஏ இன்புற்றிருக்கை. தானென்று என்பதனை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் எது? விடை ஆப்ஷன் பி தான் பிளஸ் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் எது? விடை ஆப்ஷன் சி சுறுசுறுப்பு. நீங்கள் நல்லவர், அதாவது சாப்டர் 2ல யூனிட் 2 சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஷ் ஆக இருக்கும். விடை ஆப்ஷன் சி மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக டேஷ் வேண்டும். விடை ஆப்ஷன் டி உழைக்க வேண்டும்.
பசிப்பினி போக்கிய பாவை தேர்ட் யூனிட் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு எது? விடை ஆப்ஷன் சி மணிப்பல்லவ தீவு. மணிமேகலை பற்றி ஏற்கனவே ஃபுல்லாக ஒரு வீடியோ ப்ளஸ் அந்த கதை மாந்தர்கள் பற்றியும் கொடுத்துருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி ஆதிரை. பெயர்ச்சொல் ஃபோர்த் யூனிட் பார்க்கலாம். இடுகுறி பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி மண். காரண பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை ஆப்ஷன் பி வளையல். இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா வாழை. அகர வரிசைப்படுத்துக. இங்க பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வெளவால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம்னு கொடுத்துருக்காங்க. இதில் லாஸ்ட்டாக பார்த்த அகர வரிசை எல்லாமே பா வரிசையில் இருந்துச்சு. இதில் உங்களுக்கு உயிரெழுத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உயிரெழுத்து வரும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் பா இல்லை கா இல்லை எந்த வரிசைன்னு பார்த்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், பூனை, மனிதன், மாணவன், மான், வெளவால். சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வி கேட்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதாவது 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. இதை ஆர்டராக நீங்கள் எழுதணும். ஸோ விடை பார்க்கலாம். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். அமுத சுரபியை பெற்றாள். ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். கலைச்சொல் அறிவோம். அறக்கட்டளை, ட்ரஸ்ட், தன்னார்வலர், வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம், ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ், சமூக பணியாளர், social worker. Thirukkural 5th unit. ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும். விடை ஈகை. பிற உயிர்களின் டேஷ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். விடை துன்பத்தைக் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். விடை குற்றம்.
இயல் 3 இன்னுயிர் காப்போம். ஆசிய ஜோதி சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அஞ்சினார் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, பார் உலகம். நீள் நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் பி ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது எது? விடை ஆப்ஷன் பி தீவினை. எளிதாகும் என்பதனை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் சி எளிது பிளஸ் ஆகும். பாலை எல்லாம் என்பதனை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடை ஆப்ஷன் பி பாலை பிளஸ் எல்லாம். இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? விடை ஆப்ஷன் சி இன்னுயிர். மலை எலாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? விடை ஆப்ஷன் சி மலையெல்லாம். தேர்ட் சாப்டர் மனிதநேயம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் என்ன? விடை ஆப்ஷன் சி மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஷ் காட்டியவர் வள்ளலார். விடை ஆப்ஷன் டி அன்பு. அன்னை தெரசாவிற்கு டேஷுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. விடை ஆப்ஷன் டி அமைதி. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ குழந்தைகளை பாதுகாப்போம். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. வள்ளலார், கைலாஷ் சத்யார்த்தி, அன்னை தெரேசா. விடை பார்க்கலாம். வள்ளலார் பசிப்பினி போக்கியவர், கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர், அன்னை தெரேசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர்.
அணி இலக்கணம் 4th unit அகரவரிசைப்படுத்துக. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உயிரெழுத்துல தான் வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, உயிர்மெய் எழுத்துக்கள் கலக்கவே இல்லை. ஸோ ஈஸியாகவே நீங்கள் வந்து அகரவரிசைப்படுத்திடலாம். அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிரி, ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை. கலைச்சொல் அறிவோம். மனித நேயம் ஹியூமானிட்டி, கருணை மர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளன்டேஷன், நோபல் பரிசு நோபல் பரிசு, சரக்குந்து லாரி. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you.